எங்கள் ஸ்ரீகாந்த் அண்ணன் மிரட்டி இருக்காப்புல. உண்மையிலே அதாவது தாய் வந்து எட்டு அடி பாய்ச்சா குட்டி பதினாறு அடி பாயுங்கிற மாதிரி அண்ணன் முந்நூற்றி இருபது அடி தாவி இருக்கீங்க. ஆமாம், அனைத்து பாடல்களுமே ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால் நம்ம ஐயாவுக்கும் ஒரு வாட்டி நல்ல கைகளை தட்டி வாழ்த்துக்களை சொல்லிடுவோம். அப்புறம் இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பா நன்றி. தம்பி கோதை சந்தானம்லாம் எ எப்போ இருந்து எனக்கு பழக்கம் அப்படின்னா நம்ம கலக்கப்போவது யாருலேருந்தே எனக்கு பழக்கம். இன்னும் தம்பி விடாமல் போராடி இந்த படத்தில் தம்பி உனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு எனக்கு என் டேரக்டரு. நம்ம அவருக்கு எப்போவுமே நன்றியோடு இருந்துங்க. கண்டிப்பாக தொடர்ந்து நிறைய படங்களை நடிக்கலாம். நான் கூட வந்த உடனே தம்பி எனக்கு போட்டியாக நீ பயங்கர குண்டா இருக்கியப்பான்னு கேட்டேன். ஆனால் ஃப்ரேமில் பார்த்தப்ப தான் தெரியுது, ஓ நீ மட்டும் தனியாக தெரியுது அதில். அதனால் இதை மட்டும் உடம்பை குறைச்சி விடாத. அவன் சொன்னா இவன் சொன்னான்னு ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு உடம்பை குறைச்சிடாத. ஆமாம், அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. அடுத்து மஞ்சு, அப்புறம் அவங்க பேர் மேடம், வணக்கம் மேடம், கோ ப்ரொடியூசர். பேசவே தெரியாதுன்னா பயங்கரமாக நீங்கள் படிச்சிருப்பீங்க போல இருக்கு. ஆங்கிலத்தில் அடித்து பட்டையை கிளப்புறீங்களே, நிறைய படிச்சிருக்கீங்களே. சரி, இப்போ இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இங்கிலீஷ் நல்லா பேசுகிறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆமாம், அடுத்தடுத்து இருக்கக்கூடியவர்கள். அப்புறம் நம்ம நியூஸ் வாசிப்பாளர், நீங்கள் என்ன பெரிய வாசிப்பு, நான்லாம் மிரண்டு ஓடிட்டேன். அவர் ஆதவன் பக்கத்துல சொல்கிறார், அண்ணே இப்போ தான் வணக்கமே சொல்லியிருக்காப்புல, இப்போ தான் பேசவே ஆரம்பிக்காப்புல அப்படின்னா. ஆமாம், அந்த அடுக்கு மொழிகள்லாம் உனக்கு உண்மையிலே நீங்கள் வந்து ஒரு புலவர் மாதிரி புலவி. ஆமாம், இன்றையிலேருந்து உங்கள் பேர் என்ன? சௌடாம்பிகாவா? சௌதாமணி. ஆமாம், புலவி சௌதாமணி என்று அழைக்கப்படுவீர்கள் என்று முதல். ஆமாம், அதே போல் இயக்குனர் கௌரவ் அவர்களுக்கும் அடுத்தாப்புல முக்கியமான ஒட்டுமொத்த நம்ம இந்தியாவில் வந்து எவ்வளவு ஜனங்கள், எவ்வளவு கலை கலைஞர்கள் இருக்காங்க, அதில் நம்பர் ஒன் இடத்துல திரைக்கதை அமைப்பில் நம்ம தமிழை தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இயக்குனர் அப்படின்னா ஐயா கே பாக்யராஜ் அவர்கள். அவர்கள் நம்ம படத்துக்கு வாழ்த்த வந்ததே ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாம். அதனால் நிர்வாகம் பொறுப்பல்ல, கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் மீண்டும் ஒரு முறை அந்த டீமை வாழ்த்திடலாம். அப்புறம் ஏதோ ஒரு வேண்டுகோள் சொன்னீங்க அப்படின்னா அந்த ஒரே ஒரு வேண்டுகோள், அது முடிஞ்சால் பண்ணுங்க, முடியலன்னா விட்டுருங்க. அது என்ன அண்ணாச்சி சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொல்லி அதுக்காக முயற்சி பண்ண வேண்டாம். இங்கே இல்லை, ஏன்னா அந்த மேடையில் வரும்போது எல்லாருக்கும் வந்து நீங்கள் வந்து சால்வை போடுறீங்களே, இந்த சால்வை வந்து ஏன் ஒரு ஒரு டவலாக மாற்றக்கூடாது? ஏன்னா ஏன்னா இதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியல. நான் வீட்டில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சாலுக்கு மேலே இருக்குது, இதை என்ன பண்ணலாம்? சரி, நான் ஒரு நாள் இந்த டிரைவர் தம்பி கூப்பிட்டு சொன்னேன், தம்பிங்க வாங்க, இந்த சாலை பூரா வண்டியில் ஏற்றுங்க, இந்த ரோட்டு ஓரமாக பாவம் குளிரில் இருக்கிறவங்ககிட்ட பூரா ஆள் கூட கொடுப்போம் அப்படின்ட்டு நான் போன நின்ன உடனே ஏன்னா நான் இந்த வெள்ளம் அந்த டைம்லாம் சாப்பாடு கொடுத்தோம்னா நம்ம வண்டியை பார்த்தோம், டேய் சோறு வருது போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு எல்லாம் அலர்ட் ஆகி எழுந்திரிச்சாங்க. இப்போ நான் சோறுலாம் கிடையாது, கொஞ்சம் இருங்க, அவன் என்கிட்ட சால்வு நிறையா இருக்குது, இந்த குளிர் நேரங்களில் பாவம் நீங்கள் வெளியே படுத்துருக்கீங்களா, அவங்க கொஞ்சம் அதுக்காக ஒன்று கொண்டு வந்தேன் அப்படின்னு சாலை வாங்கி இப்படி விரிச்சிட்டு ஒருத்தர் அப்படி பார்க்காரு. ம் இதை வச்சு இதை வச்சிங்க அப்போ அப்போ நான் யோசிச்சேன், ஆமாம் இதை வச்சு என்ன பண்ண போச்சுன்னா ஒரு மாதிரி சிக்கு சிக்குன்னு குத்துதான் உடம்பு பூரா. பாவம் அவன் ட்ரெஸ் இல்லாமல் வேற இருக்கா பார்த்தீங்களா. அதனால இது யாருக்கும் கொடுக்கவும் முடியல, நம்ம வீட்டில் யாருக்கும் யூஸ் பண்ணவும் முடியல, ஆனால் பழைய விலைக்கும் போட முடியல, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. அதனால் இந்த சால்வை போடுற இந்த நிகழ்வில் இது அடுத்த படத்திலிருந்து நம்ம இந்த தமிழ் சினிமாவில் தயவு செய்து ஒரு குற்றாலத்து துண்டாவது போடுங்க. ஆமாம், எனக்கும் உதவும் எல்லாருக்கும் உதவும் அப்படின்றத ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சு அடுத்த மேடைகளில் அதாவது வந்து நம்ம நெசவு தொழிலையும் பாதுகாத்த மாதிரி இருக்கும். ஆமாம், இது எல்லாமே வடக்க உள்ள கலாச்சாரம் போல் இருக்கு. இந்த சால்வெல்லாம் எங்கே பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் நம்ம நெசவுகளையும் காப்பாற்றுவோம், நெசவு தொழிலையும் காப்பாற்றுவோம், எங்களையும் நாங்கள் காப்பாற்றிக்கிடுவோம்னு சொல்லி தயவு செய்து ஒரு டர்க்கி டவல் குறைந்தபட்சம் குற்றாலத்து துண்டையாவது போட்டு ஆமாம் அடுத்த மேடையிலிருந்து இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை ஆரம்பித்து வைங்க அப்படின்றத ஒரு அன்பு வேண்டுகோளை ஏற்று மீண்டும் நிர்வாகம் பொறுப்பு இல்லை, மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும். துண்டு கேட்டதுக்கும் இந்த நிர்வாகம் பொறுப்பில்லை அப்படிங்கிறத அன்போடு கேட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.